புது வீட்டில் முதல் ரம்ஜான் ஹாப்பியாக கொண்டாடிய hussain manimegalai ஜோடி. தொகுப்பாளினி manimegalai தன்னுடைய காதல் கணவர் ஹுசைனுடன் சேர்ந்து தங்கள் புது வீட்டில் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடியுள்ளனர். சன் மியூசிக்கில் விஜேவாக பணியாற்றியதன் மூலம் பிரபலமானவர் தான் manimegalai. அதன் பிறகு அவர் விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும் இருந்துள்ளார். மற்றொரு பக்கம் குக் வித் கோமாளியில் கோமாளியாகவும் கலக்கியுள்ளார். இந்நிலையில்தான் அவருடைய கணவர் ஹுசைன் இஸ்லாமியர், manimegalai இந்து என்பதால் இருவரும் மதம் மாறி திருமணம் செய்து கொள்வதை இருவரது வீட்டாரும் சம்மதிக்கவில்லை. இதனால் வீட்டை விட்டு ஓடி வந்த இருவரும் நண்பர்கள் உதவியோடு திருமணம் செய்து கொண்டனர். இதையடுத்து இருவரும் சில ஆண்டுகள் கஷ்டப்பட்டனர். பின்னர் manimegalai விஜய் டிவிக்கு சென்ற பின்னர் மிகவும் பிரபலமானார். மேலும் அவருடைய வாழ்க்கையிலும் உயர்ந்தார். hussain manimegalai காதலித்ததே ஒரு விசித்திரமான கதை என்றும் சொல்லப்பட்டது. வழக்கமாக சினிமாவில் ஒரு பாடலை பார்த்தால் அதில் ஆடும் ஹீரோவாகத்தான் அல்லது ஹீரோயினுக்காகவோ பார்ப்பார்கள். ஆனால் மணிமேகலைக்கு ஹீரோவுக்கு அருகில் ஆடும் டான்சர் மீது ஈர்ப்பு வந்துள்ளது. அவர்தான் ஹுசைன் டான்சராக இருந்துள்ளார். ராகவா லாரன்சுடன் மொட்ட சிவா கெட்ட சிவா திரைப்படத்தில் இடம்பெறும் ஆடலுடன் பாடலை கேட்டு ரீமேக்கில் பாடலில் நடனமாடியிருப்பார். அவரின் நடனத்தை பார்த்துதான் manimegalai இருந்துள்ளார். ஹுசைனும் மணிமேகலையின் காதலை ஏற்ற பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடி தனியாக யூடியூப் சேனலும் நடத்தி வருகின்றனர். அதன் மூலமும் லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டு வரும் இவர்கள் ஆரம்பத்தில் வாடகை கொடுக்கவே கஷ்டப்பட்ட நிலையில் தற்பொழுது சென்னையில் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆடம்பர வீடு வாங்கி அண்மையில் குடியேறினர். இது தவிர இவர்களுக்கு சொந்தமாக பண்ணை வீடு ஒன்றும் உள்ளது. ஹுசைனை திருமணம் செய்த பின்னர் ரம்ஜான் பண்டிகையை தவறாமல் கொண்டாடி வரும் மணிமேகலைக்கு இந்த ஆண்டு ரம்ஜான் பண்டிகை சற்று ஸ்பெஷலானதாம். ஏனெனில் அவர்கள் புது வீட்டில் குடியேறிய பின் கொண்டாடும் முதல் ரம்ஜான் பண்டிகை இது என்பதால் இதற்கான ஸ்பெஷல் போட்டோஷூட் ஒன்றையும் இருவரும் நடத்தியுள்ளனர். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதை பார்த்த ரசிகர்கள் இருவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.